நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்ப்பது போலே, கண்களினோரம் கண்ணீர் வருதே.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்மளோட செவன் சி ஃபேர்வெல்ல நம்ம செவன் சியோட ஒரு முக்கியமான கேரக்டர் பார்க்க போறோம். அந்த கேரக்டர் பத்தி ஃபர்ஸ்ட் சொல்றதுக்கு முன்னாடி அந்த கேரக்டர் தான் அந்த செவன் சிலேயே ரொம்ப நாட்டி. அது மட்டும் இல்லாம கலகலன்னு இருப்பான்.
வணக்கம்.
அவன் பேர் தான் கைபாம்.
புலி உருமுது புலி உருமுது இடி இடிக்குது இடி இடிக்குது கொடி பறக்குது கொடி பறக்குது வேட்டக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது துடி துடிக்குது துடி துடிக்குது நல கலகுது நல கலகுது வேட்டக்காரன் வரத பார்த்து.
பட்டகத்தி பல்ல பல்லக்க பட்டி தொட்டி கலகலக்க பறந்து வர்றான் வேட்டக்காரன் பாமரனின் கூட்டுக்காரன். நிக்காம ஓட்டு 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 வர்றான் பாரு வேட்டக்காரன்.
நீ இந்த செவன் சிக்கு எப்படி நீ ஆடிஷனுக்குள்ள வந்த, எந்த மாதிரி வந்து அவங்க எல்லாருக்குமே ஆக்ட் பண்ணி நீ எல்லாரையுமே பா சூப்பர்ரா அப்படின்ற மாதிரி நீ எல்லாரையும் பிரமிக்க வச்ச?
டைரக்டர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு, டேய் இந்த மாதிரி பண்ணணும்டா, அப்படியே ரவுடி மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கணும்டா, கையில அப்படி இப்படி வரணும் அப்படி இப்படி சொன்னாருண்ணா.
ம் ம் பாத்திர அச்சிராத. ம்
அதை வச்சு நானும் பண்ணேன், செலக்ட் ஆயிட்டேன்.
Minnal வாத்தியார் வரமாட்டேன் நஸ்னா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சனிதான் சொல்லிச்சு.
சனி சொன்னா சரியாதான்டா இருக்கும். நீ வேணா பாரு, வாத்தியார் கண்டிப்பா வருவாரு.
வரட்டும் வரட்டும். ஆமா, வாத்தியார் எங்கேருந்து வர்றாராம்?
ஆ, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா வருவாரு.
அது எங்களுக்கு தெரியாதா? எந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர்றாரு?
அது இன்னொரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர்றாரு.
சிரிக்காம சொல்லுங்கடா, வாத்தி எங்கிருந்து வர்றாரு?
அது ரொம்ப முக்கியமா இப்ப? அவர் வராரு, அதான் பிரச்சனை.
வரவர் என்ன ஆலாம்?
அது எதுக்கு இப்ப கேக்குற?
இல்ல, ஐயர்னா அடிக்க மாட்டாங்க, கிள்ளுவாங்க, காதை பிடிச்சி திருவாங்க. அதே மத்தவங்கன்னா அடி பின்னுவாங்க. அதான்.
டேய், அப்படி பார்த்தா அஞ்சாம் வகுப்பு சுப்னி சார்ல அவரும் ஐயர் தானே? ஓட விட்டு அடிக்கிறாருல. ஐயர்லயும் அசைவம் உண்டுடா.
சரி, வர்ற வாத்தியாரானா இருக்கட்டும், அவர் ஏழு பீரியடு சேர்த்து எடுத்தா நம்மளுக்கு ஏழுற போயிடும்ல, அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிங்கடா.
சேர்ல குண்டு வச்சுக்கலாமா?
டேய், அதெல்லாம் பழைய காலத்து டெக்னிக் டே. வேட்டி கட்டின வாத்தி வந்தாதான் குண்டூசி குத்தும், ஜீன்ஸ் போட்ட வாத்தி வந்தா குண்டூசிலாம் குத்தாதடா.
வாத்தி வண்டியில காத்த பிடி விட்டா?
ஏ, வர்ற வாத்தி நடந்தா வந்தா என்னடா பண்ணுவ?
ஆமா, அப்ப பாத்ரூம்ல படம் வரைஞ்சிடலாமா?
டேய், படத்துக்கெல்லாம் பயம் வராதுடா. டேய், ஏன்டா இவ்வளவு யோசிக்கிறீங்க? எப்படி வாத்தி நம்ம மேல கை வைப்பாரு? உடனே அம்மா அப்பான்னு கத்தி ஊரை கூட்டி அசிங்கப்படுத்திடலாம்.
டேய், அதெல்லாம் நல்ல பசங்க சொன்னா நம்புவாங்க, நம்ம சொன்னா நம்புவாங்களாடா?
டேய் அமைதியா இருங்கடா, எதுவும் பண்ண வேணாம்டா.
என்ன Manda ஒண்ணு வேண்டான்றா?
டேய், வர வாதி நமக்கு பாடுறதாலே போதும், நாக்கு தள்ளி செத்துற மாட்டாரு.
காலைல கிளம்பும் போதே வாசகல் தட்டிச்சு. அப்பவே நினைச்சேன் என்னமோ தப்பா நடக்க போகுதுன்னு.
கண்டிப்பா தப்பா தான் நடக்கும், நம்மளுக்கு இல்ல வரப்போற வாத்திக்கு.
சரி, நீ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைரக்டர் கிட்ட எப்ப திட்டு வாங்கின?
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திட்டு வாங்கினது ஃபர்ஸ்ட் எபிசோட் அன்னைக்கு டைலாக் சுத்தமா வாயில வரல, அதான் மொத வாட்டி திட்டு வாங்கினதே.
சரி ரைட்டு. இப்போ வந்து நீ செவன் சில நீ ஷூட்டிங்லாம் போனதுக்கு அப்புறம் நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கிரீன்ல வந்து உன்னோட ஃபேஸை பாக்குற. அப்போ வந்து உன் வீட்டு பக்கத்துல இருக்கவங்க, உங்க ஃபேமிலி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் டேய் அங்க பாரு நம்மாலு அப்படின்னு சொல்லும் போது உனக்கு எப்படி இருந்தது?
எல்லாருமே வந்து நம்ம ஃப்ரெண்டாடா நடிக்கிறேன்னு யாருமே நம்பல.
ஆ
ஆனா டேய் உன்ன மாதிரி ஒருத்தன் நடிச்சேன்னு வந்து சொன்னாங்க. டேய் அது நான் தான்டா அப்படின்னா. டேய் சும்மா பொய்லாம் சொல்லிட்டு இருக்காதுடா நாங்க. நீ இருந்தா நான் கரெக்டா சொல்லியிருக்க மாட்டேன். நீ இல்லடா, ஆனா உன்ன மாதிரி தான்டா இருந்தான்னு சொன்னாங்க. டேய் நான் தான்டா அது, வேணா நாளைக்கு என்ன வரும்னு சொல்றேன், இது தப்பா இருந்தா என்ன சம்மட்டி அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆனா ஒண்ணுடா, இந்த மாதிரி வாய்ஸ் மாடுலேஷன் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு.
சரி, அப்புறம் இந்த தொப்பையை நீ எப்படி மெயின்டைன் பண்ற?
அது வந்து உங்களுக்கு லைட்டா இருக்குல்ல, அதனால எனக்கு டைட்டா இருக்கு.
பாத்தீங்களா? ம், இதுக்கு தான் ஃபர்ஸ்டே சொன்னேன் நான் அவன மாதிரி ஒரு இன்ட்ரடக்ஷன் நான் தர மாட்டேன் அப்படின்னு. இப்ப பாத்தீங்களா, என்னையே அவன் கலாய்க்கிறான்.
வாத்தியார் இருந்தா குட் மார்னிங் சொல்லணும், அது கூட தெரியாதா? Good morning, good morning. ம் ம் என்ன கிளாஸ் தரீங்களாம்மா? ஒரு ஊர்ல டைட்டன் டைட்டன் ஒரு விஞ்ஞானி இருந்தாரு.
ஏ கைபாமே, டைட்டன்னா வாட்ச். அந்த விஞ்ஞானி பேரு நியூட்டன்ரா.
ஆ, அவர்தான். அவரு ஒரு நாள் ஆப்பிள் மரத்துக்கீழ படுத்திருந்தாரு. அப்ப ஒரு ஆப்பிள் மரத்துல இருந்து கீழே வந்துச்சு.
மீதியை நான் சொல்றேன் சார். மரத்துல இருந்து கீழே விழுந்த ஆப்பிள் ஏன் மேல போகாம கீழே வந்துச்சுன்னு யோசிச்சாரு. அப்பதான் பூமிக்கு ஒரு சக்தி இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. அதான் புவியீர்ப்பு விசை. அதானே சார்?
ம் இல்ல உட்காரு.
வேற என்னடி?
டேய் என்னடா குழப்புறான்? டேய் கைபாமே, இந்த கதை அப்படிதான்டா வரும்.
இது வேற கதை.
சொல்லு, அதையும் கேட்போம்.
அவரு மறுநாள் கொய்யா மரத்துக்கு கீழே போய் படுத்தாரு. ம் ஏன் படுத்தாரு தெரியுமா? ஆப்பிள் மட்டும்தான் கீழே விழுதா இல்ல கொய்யாவும் கீழே விழுதான்னு பார்த்தாரு.
அடியும் கொய்யால கைபொம்மே அறிவியல் பாடம் சூப்பரு.
Thanks. அப்புறம் அந்த கொய்யா பழமும் கீழே தான் விழுந்துச்சு. இதுல இருந்து அவரு என்ன கண்டுபிடிச்சாரு? கரெக்ட். ஆனா நான் என்ன கண்டுபிடிச்சேன்னு தெரியுமா? எந்த பழமா இருந்தாலும் பழுத்தா மேல போகாது, கீழே தான் விழுன்னு கண்டுபிடிச்சேன்.
கைபொம்மே காக்கா தூக்கின்னு போனா மட்டும்தான் பழம் மேல போகும், இல்லனா கீழே தான் விழும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஹாய் வியூவர்ஸ், இப்ப நம்ம செவன் சியோட கேங் லீடர் வீட்ல நிக்கிறோம். அவரு தான் அந்த செவன் சியோட ஃபுல் டீம்க்கே ஒரு டான்னு சொல்லலாம். இப்ப நம்ம அவர் வீட்ல வந்து அவரை பத்தி நிறைய ரகசியங்களை தெரிஞ்சுக்க போறோம். சோ வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம். கைபா வணக்கம் மக்களே. இப்ப நம்ம யார் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு மேம்பாலம் தூண் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோங்க. அது வேற யாருமே இல்லைங்க, நம்மளோட செல்லக்குட்டி கைபா மட்டும்தான். சரி கைபா, இப்ப வந்து செவன் சில வந்து உன்னோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா நீ தான் உங்க கிளாஸுக்கே வந்து ஒரு ஹெட் மாதிரி டான் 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 அப்படின்ற மாதிரி நீ சொன்னாதான் உங்க கிளாஸ்ல வந்து எல்லாருமே கேட்பாங்க. ஆனா வந்து நீ செவன் சில மட்டும்தான் அந்த மாதிரியா, இல்ல வீட்லயும் அதே மாதிரி நல்லா கெத்தா தான் மெயின்டைன் பண்ணுவியா?
வீட்டுல வந்து கொஞ்சம் சைலண்டா இருப்பேன்.
ம்
ஆனால் வந்து அக்காவை போட்டு அடிச்சிட்டு இருப்பேன். வீட்டில் சும்மா நேரத்தில் காணா போட்டு போட்டு நிற்பேன். டிவி அப்படி இப்படி அமுக்கி விட்டுருவேன், இதை ரிப்பேர் பண்ணி விட்டுருவேன்.
ம் பா, கூச்சமே இல்லாம எல்லா விஷயத்தையும் ஒத்துக்கிறதுல நம்ம கைபாம மிஞ்சறதுக்கு வேற ஆளே கிடையாது. அப்புறம் வேற என்னெல்லாம் பண்ணுவீங்க?
அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட எங்கேயோ வெளில போயிடுவேன். பீச்சு, பார்க்கு அங்கங்கே போய் சுற்றுவோம்.
சரி விடுங்க. நீங்க வந்து ஆடிஷன்லயும் சரி ஒர்க் ஷாப்லயும் சரி நீங்க என்ன மாதிரி விஷயம்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க கைபாம்?
ஒர்க் ஷாப்பில் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்து அறிவன் இருந்தார்.
ம் ஓகே.
அவர் நிறைய காமெடி பண்ணி காமிச்சார்.
ம்
அப்புறம் நிறைய பேர் வந்து யோகாலாம் செஞ்சு காமிச்சாங்க.
ம்
பெல்ட் இப்படி அடிக்கணும், டான்ஸ் இப்படி பண்ணணும், அப்புறம் வந்து நிறைய விளையாட்டுலாம் சொல்லி கொடுத்தாங்க.
ம்
கவனிங்க, தா தை லா மா இத சொல்லிட்டு இருக்கீங்க. அடுத்து அடுத்த ஃபோர் கவுண்ட்ஸ் வைக்கும்போது தாக்கான ஸ்டெப் மட்டும் வைக்கணும், பட் தா சொல்லக்கூடாது, சைலண்ட். இப்போ எப்படின்னா இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட்ல தா தை லா மா தை லா மா, தாக்கான ஸ்டெப் வரணும், ஆனா தா சொல்லக்கூடாது. தா தா தை தா தை லா.
இப்போ நான் வந்து செவன் சில வந்து உங்களோட சீன் ஒன்று பார்த்தேன். அந்த சீன்ல வந்து என்னன்னா வந்து ஸ்டாலின் சார் வந்து உங்களை அடிக்கிறதுக்காக கையோங்குவார். அப்ப நீங்க அவரை பார்த்து முறைப்பீங்கல்ல, அந்த முறைக்கிறதுக்கு தைரியம் யாருங்க கொடுத்தா முதல்ல?
இல்லை, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து செவன் சீனாலே ஸ்கூலில் எல்லாருமே போயிடுவாங்க.
ம் ம்
ஏன் ஹெச்எம் சார் கூட போயிடுவார்.
ம்
நாங்கள் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தோம்.
ம்
எல்லாரையும் கலாச்சின்னு வர வாத்தியாருங்களை வந்து பேனில் வந்து பேப்பரை போட அப்படி பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
ஆனால் வந்து அவர் ஸ்டாலின் சார் வந்து ஒருவர் செவன் சிக்கு மாணவன். எல்லாருமே சொல்லுவாங்க, செவன் சியா, ஐயோ அந்த கிளாஸுக்கு மட்டும் வாத்தியாரா போகாதீங்க, எல்லாம் உங்களை உண்டு இல்லாமல் பண்ணுறான் அப்படின்னு.
ம்
பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஒருவர் அவர் வந்து நிறைய கேலி பண்ணுவோம். அவர் வந்து அவர் துணிமணியில் எடுத்து அங்கங்கே காய போட்டுருவோம். ரொம்ப கலாய்ப்போம்.
ஆசீர்வாதம்.
அங்க பாரு.
தோர வாய் திறந்து சொல்ல மாட்டீங்களோ?
கைபாமு அட்டனன்ஸ்லயே விட்டு இந்த ஆட்டம் ஆட்டுறானே.
அவன்லாம் ரொம்ப கெட்டவன், சாருக்கு இன்னும் புரியல.
ஏன் சார் ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க? இன்னும் கொஞ்சம் ஏத்தி கத்தி காட்டுவா சார்.
சைலன்ஸ்.
இங்க பாரு, நீ நல்லா ஜோக் பண்ற, வெரி குட். ஆனா எப்பயுமே ஜோக் அடிச்சிருக்கிற மூட்ல நான் இருக்க மாட்டேன். சில சமயம் சீரியஸ் ஆயிருவேன். புரியுதா?
ம்,
என்ன புரியுது?
நான் நல்லா ஜோக் பண்றேன், ஆனா நீங்க எப்பயுமே ஜோக் கேட்டு சிரிக்க முடியல இருக்க மாட்டீங்க. சில டைம் சீரியஸ் ஆயிடுங்க, அதானே சார்?
இதுக்கு அது அர்த்தம் இல்ல, கட்டுப்பாத்தாம வாயை போச்சுட்டு உட்காருன்னு அர்த்தம்.
சரிங்க சார்.
சூப்பரா வச்சாண்டா ஆப்பு. சார் ஜெர்க்காயிட்டாரு.
Kani,
Present sir.
Kathirvelu,
Present sir.
Kathirvelu, Kathirvelu,
Present sir.
என்னடா பண்ற?
பென்சில் கீழே வந்துச்சு சார்.
அப்படியா?
ஆமா சார், அதான் எடுத்தேன்.
டேய், கீழே விழுந்த பென்சில் எடுக்கிறப்ப எப்படிடா பேனாவா மாறிச்சு?
அதான் சார் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்படி சார்?
டேய், எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது தெரியல.
நான் போய் சொல்ல சார்.
யாரு கதிர்வேலுக்கு அட்டண்டன்ஸ் கொடுத்தது? கதிர்வேலுக்கு அட்டண்டன்ஸ் கொடுத்தது யாரு?
என்ன கேட்டா தெரியாது சார்.
யாரு? யாரா?
தெரியாதுன்னு சொல்றேன்ல.
Rowdy rascal. ஏய் போடா வெளியே. ஏய் போடா வெளியே போடா. இந்த பீரியட் ஃபுல்லா வெளியில இல்ல, போடான்னு சொல்றேன்ல.
ஆனா ஒரு திருத்தணும்னு நினைப்பாரு, நினச்சிட்டே இருப்போம். ஆனா நாங்கள் திருந்தவே மாட்டோம்.
ம் ம்
செவன் சார் நம்ம ஒரு கெத்து, நம்மளா ரவுடி பசங்க, யாரும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தில்லா பேசிட்டு இருப்போம்.
ம் ம்
ஆனால் அவர் வந்து எங்களுக்கு திருத்த ஆரம்பிச்சாரு. கொஞ்சம் கொஞ்சமாக திருத்த ஆரம்பிச்சு நல்லா க்ளோஸாக பழகிட்டோம். இப்போ வந்து பசங்க சார் ஸ்டாலின் சார் எல்லாரும் விட்டு பிரிஞ்சு போனால் போயிட்டு இருந்தா கொஞ்சம் ஃபீலாக இருக்கு.
இப்போ வந்து செவன் சில உங்களுக்கு அப்பா ஒருத்தர் ஆக்ட் பண்ணியிருப்பார்ல, அவங்க அப்பா வந்து உங்களை வந்து நிறைய செல்ல பேர்ல கூப்பிடுவாராமே, அந்த செல்ல பேர்லாம் என்னன்னு நானும் தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன், ஆடியன்ஸும் தெரிஞ்சுக்க ஆவலா இருக்காங்க. சொல்லுங்க.
உன்னை வந்து பன்னி குட்டின்னு கூட்டாங்க, உங்க மூஞ்சி மாதிரி குரங்கு குட்டின்னு கூடாங்க, அப்புறம் எருமை குட்டின்னு கூடாங்க, அப்புறம் வந்து நாய் குட்டின்னு கூடாங்க.
ம் ம் பாத்தீங்களா? ம் ம்
இந்த மாதிரி நிறைய பேர் வச்சு கூடாரு.
ம் யானை குட்டின்றத அவங்க அப்பா ஃபர்ஸ்டே வந்து மிஸ் பண்ணிட்டாரு. கரெக்டா?
கட்டு கட்டு. ஆஹா,
எங்கடியா சிங்கக்குட்டி?
பன்னிக்குட்டி மாதிரி அவனை போட்டு அடிச்சுட்டு இப்ப வந்து சிங்கக்குட்டி தங்கக்குட்டின்னு கொஞ்சம் வந்துட்டீங்க.
யாருடி இவன்? யார் அவனை அடிச்சாங்க? நாங்க சும்மா ஓடி பிடிச்சி விளையாண்டோம். ஏய் எங்கடி நான் பெத்த காண்டாம இருக்கோம்? ஏய் கூப்பிடு என் குரங்குட்டிய.
இதான் நீங்க கொஞ்சற லட்சணமா? என்னமோ நீங்க கொஞ்சறீங்களா திட்டுறீங்களான்னு பல சமயம் புரியவே மாட்டேங்குது.
ஏய் அவனுக்கு ஆசையா என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்க பாத்தியா? ஏய் கூப்பிடுறியா அவனை?
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், அப்பா கூப்பிடுது, வந்து என்னன்னு கேளு.
ஏய் என் செல்ல எருமை, வாடா அப்பா கிட்ட வாடா, வாடா உட்காரு உட்காரு. ஏய் உன் புள்ள என்ன காரியம் பண்ணிருக்கிறான் தெரியுமா?
என்ன பண்ணா?
இங்கிலீஷ் பேச்சு போட்டிக்கு பேரு கொடுத்துருக்குறான்டி. நான் பெத்த வெள்ளைக்கார நாய்க்குட்டி.
அப்படியா?
ஆமாண்டி, என்னை பத்தி என்ன நினைச்ச? போட்டின்னு வந்தா ரத்த காட்டேரியா மாறிடுவான். இந்த பேய்க்குட்டி பரிசு வாங்காம விட மாட்டான். உள்ள பேசுறான்னு தெரிஞ்ச உடனே ஆந்திரா ட்ரிப்பையே நான் வேண்டான்னு கேன்சல் பண்ணிட்டேன். இவன் இங்கிலீஷ்ல பேசுறத கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் வண்டியே எடுப்பேன்.
என்னோட ஒரு புது வம்பா போச்சு.
ம்.
அப்பா உன்னை அடிச்சுட்டானடா.
ம்,
அப்பா மேல கோமடா கண்ணு.
அதெல்லாம் இல்லை,
என் மொசக்குட்டி மூதேவிக்கு அப்பா மேல கோமடா கண்ணு.
சரக்கு போட்டேன்னா இவன் தலை தாங்க முடியலையே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
இப்போ வந்து உங்களை எல்லாருமே வந்து கைபாம் கைபாம்னு கூப்பிடுறாங்கல்ல, அந்த கைபாம்னா யாரு, அவனோட கேரக்டர் என்னன்றதை கொஞ்சம் பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
நான் தான் செவன் சீல ரவுடி.
ம்
யாரா இருந்தாலும் என்கிட்ட என்ன பிரச்சனை இருந்தாலும் வருவாங்க.
ம்
கைபாம் இவன் இப்படி பண்ணிட்டான்டா, கைபாம் இவன் நஷ்டான்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம்
நான் போய் எல்லாரையும் பொங்கு பொங்கு குத்தி ரொம்ப பிரச்சனை ஆக்கிடுவேன்.
ம்
ஆனால் நான் தான் ஸ்கூல்ல எல்லாருமே போயிடுவோம். கைபாமா ஐயோ இவங்ககிட்ட சண்டையே போகக்கூடாதுப்பா அப்படின்னு போயிடுவாங்க.
ஆ ஆ
ஆனால் அதை தான் எங்கள் ஸ்டாலின் சார் வந்து இவங்கெல்லாம் ரொம்ப அரங்கப்படியாக இருக்காங்க, எல்லாம் இட்டி சண்டைக்கு போகிறாங்க, இவங்களை நம்ம நம்ம வழிக்கு மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டாரு.
ம் ம்
மாற்ற எங்கள் அப்பா தான் தினமும் குடிப்பார்.
ம்
குடிச்சிட்டு அம்மா வர உடம்பு சரியில்லை, அம்மாவை போட்டு திட்டுவார், என்னை போட்டு அடிப்பார். அம்மாவுக்கு மருந்து செலவுக்கு காசு கேட்டால் காசுலாம் அப்போ தான் நான் கொடுத்தேன், குடிச்சில காசு அப்போ தான் கொடுத்தேன், இப்போ தான் நான் கொடுத்தேன் சண்டை போடுவார். ஆனால் நான் வந்து காசுக்கு வழி இல்லாமல் எங்கள் ஸ்டாலின் சார்கிட்ட போய் சார்கிட்ட நான் கேட்க கூட மாட்டேன்.
ம்
என்னடா அவங்க அம்மா உடம்பு சரி, ஆமாம் சார் நான் மருந்து மாத்திரைலாம் வாங்கி கொடுத்தேன் கேட்பேன்.
ம்
நான் தயங்குவேன். அந்த விஷயத்த அவர் புரிஞ்சுக்கின்னு என்னடா காசு எடுத்துன்னு போய் மருந்து மாத்திரை அம்மா வாங்கி கொடு அப்படின்னாரு.
ம்
ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. நீ Serial ல மட்டும்தான் வந்து அம்மாக்கு இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணுவியா, இல்லை உன் லைஃப்லேயே வந்து அம்மானா வந்து இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணுவியா, நிறைய ஹெல்ப் பண்ணுவியா?
நான் வந்து அங்கே நடிக்கிறேன், இங்கே நடிக்கல.
ம் சரி.
இங்கே வந்து அண்ணன் இருக்கான், அக்கா இருக்கான், அங்கே பண்ணிட்டு போட்டோம் நமக்கே இந்த வேலைலாம்.
ம் ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பக்கத்துல வந்து யார் உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா the man of mass நம்ம கைபாமோட அக்கா தான் உட்காந்துருக்காங்க. ஸோ வணக்கம்.
வணக்கம்.
இப்போ செவன் சில வந்து நம்ம கைபாமோட கேரக்டர் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அவன் ஒரு கேங் லீடர் அப்படின்ற மாதிரி தான் எல்லாத்தையுமே வந்து சுத்திட்டு இருப்பான். ஸோ அவன் வீட்லயும் அதே மாதிரி கேங் லீடர் மாதிரி தான் இருப்பானா, இல்ல ரொம்ப சைலண்ட்டு, யாரை பார்த்தாலும் வந்து நல்லா மரியாதை கொடுப்பான் அந்த மாதிரியா? சொல்லுங்க.
வீட்லேயும் கேங் லீடர் மாதிரி தான் இருப்பான்.
ம்
எல்லாரு கூடயும் சுற்றிட்டு இருப்பான். அவன் வீட்லேயே இருக்க மாட்டான்.
ம்
நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது தான் வேலை.
சரி.
அப் அப்பா செம்மையாக அடிப்பார். அவனை போட்டு. அவனுக்கு கானா பாட்டு பாடுறது தான் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து கிரிக்கெட் விளையாடுறது பிடிக்கும்.
ம்
அப்புறம் பீச்சுக்கு போவான்.
ம்
ஃப்ரெண்ட்ஸு வெளியே ஒரு கேங் இருக்கு. அவனுக்கு பாட்டில் மணின்னு பேர் கூட இருக்கு.
ம் கைபாமோட ஆக்டிங் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதப்ப ஹெல்ப் பண்ணுவான். அது ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மாவுக்கு மருந்து வாங்க கஷ்டப்படுவான். வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செய்வான். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டான். எங்கள் அம்மா சொல்கிற ஒரு வேலையும் செய்ய மாட்டான்.
ம் ம் ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கைபாமோட அம்மா தான் உட்கார்ந்துருக்காங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ வந்து நம்ம கைபாம் வந்து செவன் சி ஆடிஷனுக்குள்ள எப்படிமா போனா அண்ட் அதுக்கப்புறம் வந்து அவன் அந்த கேரக்டருக்காக என்னெல்லாம ஹார்ட் ஒர்க் பண்ணா அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அம்மா நீ கஷ்டப்பட வேண்டாம், வீட்டில் யாரெல்லாம் பார்த்துக்க வேண்டாம் நீ. நான் வந்து அம்மா அப்பா, நீ அம்மா அப்பா எப்படி கஷ்டப்பட்டு எங்களுக்கு சோறு போட்டுச்சோ அதே மாதிரி நான் ஷூட்டிங்கில் பெரிய ஆளாகி நான் கஷ்டப்பட்டு சோறு போட போகிறேன். அப்பாவுக்கு அம்மான்னு உட்கார வச்சு நான் சோறு போட போகிறேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீ செவன் சில ஆக்ட் பண்ணதுனால ஐயோ செவன் சி வந்து க்ளோஸ் ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன ஃபீலிங் இருக்கும். ஸோ வந்து இப்போ உன்னோட செவன் சில ஆக்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து நீ என்ன சொல்லணும்னு ஆசைப்படுற கைபாம்?
என் ஃப்ரெண்ட்ஸும் கூட நான் எப்பயுமே ஒத்துமையாக இருக்கணும். நான் வந்து என் ஃப்ரெண்டு வந்து பிரிஞ்சிட்டாவே எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்கப்பா அப்படின்னு நான் ஒரு நினைப்பே நினைக்கல. என்ன இந்த Serial முடிஞ்சிச்சா சாட்டர்டே சண்டே ஃப்ரீயாக தான் இருப்போம், அன்னைக்கு ஒத்துமையாக இருக்கலாம். அதுதான் என் மனசுக்குள்ள இருக்கு. நாங்கள் பிரியல, இப்போதைக்கு நாங்களாம் ஒன்றா தான் இருக்கோம்.